வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியின் விலையானது மீண்டும் கடுமையான சரிவில் காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பதாம், எட்டு கிராம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூறாம், நூறு கிராமின் விலை பதினெட்டாயிரம் ரூபாயாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை நமக்கு ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு மூன்று ரூபாய் மற்றும் ஒரு கிலோவிற்கு மூன்றாயிரம் என்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே உள்ளது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நமக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். அடுத்து நாம் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாயாக காணப்பட்டது. அதே வேளையில் எட்டு கிராமின் விலையானது ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூத்தி இருபத்தி எட்டாகவும், பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி அறுபதாக உள்ளது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது நமக்கு ஒரே நாளில் கிராமிற்கு அறுபத்தி ஆறு ரூபாயும் சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் என்கிற அதிரடி விலை சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். இதன் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், சவரன் விலை தொண்ணூத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை பதினோரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொண்ணூத்தி நான்காயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்ட உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. இந்த சரிவானது நமக்கு இந்தியாவிலும் நமக்கு தொடர்ச்சியாக தெரிகிறது. இதன் காரணமாகவே நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் சரிய தொடங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுவது. அது மட்டுமே இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணமாக தங்கத்தின் விலையானது இப்படி ஏற்றம் சரிவில் காணப்படுவது முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பாக பார்த்து தங்கத்தை சில பேர் விற்கின்றனர். இதன் காரணமாக தங்கத்தின் முதலீடுகள் குறைகின்றன. இந்த முதலீடு குறைவும் கூட இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு.